Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் உடம்புல இருக்கிற சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு ஸ்மூத்தி மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இதை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் இதை ப்ரிப்பேர் பண்ணி இதை நீங்கள் தினமும் சாப்பிட்டு வந்தாலே உங்களுக்கு சுகர் எந்த அளவுக்கு ஹையாக இருந்தாலும் அது கண்ட்ரோல் ஆகும். சுகரை அற்புதமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ரெமடி தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இதில் என்னென்ன பொருட்கள்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர புத்த புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட உடம்புல இருக்கிற சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ஒரு காய் இருந்தால் போதும்னு சொல்லி சொன்னோம். அது என்ன காய் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவக்காயில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, உடல் எடையை குறைக்கக்கூடியது. நமக்கு சுகர் வந்து எவ்வளவு ஹையாக இருந்தாலும், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு இருந்தால் கூட இந்த கோவக்காயை அவங்க தினமும் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஜூஸாக குடிச்சிட்டு வர்றப்ப அவங்க உடம்புல இருக்கிற சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். இதை ரெகுலராக இவங்க செஞ்சுக்கிட்டே வர்றப்ப அடுத்து அவங்களுக்கு சுகர் லெவல் இன்க்ரீஸே ஆகாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஜூஸ் தான் நம்ம மேக் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவக்காயை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் என்னென்ன பொருள்லாம் ஆட் பண்ண போகிறோங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் இந்த கோவக்காயை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை நான் ஒரு மிக்சி ஜாரில் இப்போ போட்டுட்டேன். அடுத்து இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி நம்ம உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு ரொம்பவே உதவக்கூடியது. இந்த இஞ்சியும் இந்த கோவக்காயும் சேர்றப்ப நமக்கு ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உடல் எடையை அற்புதமாக குறைக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்துட்டிங்கன்னா இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஸ்மூத்தி மாதிரி நம்ம தினமும் இதை நம்ம சாப்பிடணும். இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லஞ்சோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி, லஞ்சை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அல்லது ஒரு பதினொன்றரை மணி ஆப்பில் பதினோரு மணிக்கோ இதை நம்ம சாப்பிடலாம். இப்படி நம்ம சாப்பிட்டு வர்றப்ப உங்கள் உடம்புல சுகர் கண்ட்ரோலாக இருக்கும். சுகரை இது அற்புதமாக கண்ட்ரோல் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சர்க்கரை வியாதினா என்னன்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு இது உங்கள் உடம்ப பர்ஃபெக்டாக மாற்றும். கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க. அப்பதான் இதோட ரிசல்ட் என்னங்கிறத பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.